அனைவருக்கும் வணக்கம். புத்தாண்டு என்றாலே அனைவருக்குமே ஒரு இன்பம்தான். என்னதான் கடந்த காலமானது நமக்கு சிறப்பாக இருந்தாலுமே வரக்கூடிய ஆண்டு எதிர்பார்த்து காத்திருப்பவர்கள் ஏராளமானோர் இருக்கின்றனர். அந்த வகையில் இந்த 2025ஆம் ஆண்டு குறித்த பல எதிர்பார்ப்புகள் பலருக்கும் இருக்கின்றன. ஜோதிட சாஸ்திரத்தின்படி கிரகங்களின் அமைப்புகளை பொறுத்து ஒருவரின் ஜாதகம் அமையும் என்று சொல்லப்படுகிறது. அந்த வகையில் இந்த 2025ஆம் ஆண்டில் பல பெரிய கிரகங்கள் தங்களது இடத்தை மாற்றுகிறார்கள். ராகு, சனி, குரு, கேது உள்ளிட்டவைகள் தங்களது இடத்தை மாற்றுகிறார்கள். இந்த மாற்றங்களால் சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கக்கூடும் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இந்த 2025ஆம் ஆண்டில் சிம்மராசிக்காரர்களுக்கு பல ஏற்பட போகின்ற பல முக்கியமான மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே சிம்மராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கிரக அமைப்புகள் என்று பார்த்தால் 2025ஆம் ஆண்டில் ஜனவரி 4ஆம் தேதி புதன் பகவான் தனுசு ராசிக்கு பயிற்சியாவதன் மூலம் தொடங்கி டிசம்பர் 29இல் மீண்டும் தனுசுவில் புதன் நுழைவதோடு முடிவடைகிறது. இந்த ஆண்டில் முக்கிய கிரகங்களான குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சியும் அடுத்தடுத்து நடக்கவிருக்கின்றன. கிரக பயிற்சியை பொறுத்தவரை சனி பயிற்சியானது மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் கும்ப ராசியில் பயிற்சியாகி மீன ராசிக்கு பயிற்சி ஆகின்றார். குரு பயிற்சியானது மே 14ஆம் தேதி புதன்கிழமை குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து பயிற்சியாகி மிதுன ராசிக்கு மாற இருக்கிறார். ராகு கேது பயிற்சியானது மே 18ஆம் தேதி ராகு கும்ப ராசிக்கும் கேது சிம்ம ராசிக்கும் பயிற்சியாகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் மார்ச் 29ஆம் தேதி முதல் மே 18ஆம் தேதி வரை 50 நாட்கள் சனி மற்றும் ராகு இணைந்து மீன ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றனர். இதுவரை ஏகப்பட்ட கஷ்டங்களால் பாதிக்கப்பட்டு வந்த சிம்மராசிக்காரர்கள் மே மாதம் வரை கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஆனால் அதற்கு பிறகு நடக்கப் போகும் ஒரு முக்கிய மாற்றம் உங்கள் வாழ்க்கையவே மாற்றப் போகிறது. 2025 புத்தாண்டு மிகவும் ஒரு ஸ்பெஷலாக இருக்க போகிறது. ஏனென்றால் இந்த வருடம் 3 பயிற்சிகள் நடக்கவிருக்கின்றன. சனி பயிற்சி மார்ச் மாதத்திலும், குரு பயிற்சி மே மாதத்திலும் தொடர்ந்து அதே மாதத்தில் ராகு கேது பயிற்சியும் நடக்கவிருக்கிறது. இந்த 3 பயிற்சியும் அற்புதமாக இருக்க போகிறது. அந்த வகையில் சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரை போன வருடத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இந்த ஆண்டு அவ்வளவு நன்மை பயப்பதாக இல்லை. ஆனாலும் மே மாதத்திற்கு பிறகு பல்வேறு யோகங்கள் வரப்போகிறது.
ஏழாம் இடத்தில் சனி வருவதால் கணவன் மனைவிக்குள் பிரச்சனை, மற்றவர்கள் மூலம் பிரச்சனை, கணவன் மனைவியின் உடல் நலத்தில் பிரச்சனை, குடும்பத்திற்குள் சண்டை போன்றவை ஏற்பட்டு இருக்கும். லாபஸ்தானத்தில் குரு அமரப்போவதால் நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். குழந்தைகளுக்கு நன்மை ஏற்படும். மூத்தவர்களுக்கு நன்மை என ஏற்படும். மூத்தவர்கள் மூலம் நன்மைகளும் நடக்கும். நிறைய பேருக்கு பதவிகளும் வரும். பதவி உயர்வும் வரும். பாராட்டு மழை குவியும். மாலைகள் தேடி வரும். பெரிய பெரிய படிப்புகள் படிப்பீர்கள். மே மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு நன்றாகவே இருக்கிறது. குருவின் மாற்றம் அற்புதமான பலன்களை அள்ளித்தரப்போகிறது. உங்களுக்கு ஸ்வர்ண கவசம் போல நின்று காப்பார் குரு பகவான். குருவின் பார்வையால் உங்களுக்கு உடைய வாழ்க்கையே மாறப்போகிறது. லாபஸ்தானத்தில் குரு அமருவதால் மிகப்பெரிய மரியாதையை பெறுவீர்கள். 11ஆம் இடத்தில் குரு உட்கார்ந்தால் தான் அது போன்ற மரியாதை கிடைக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை, திருமணம், புத்திர பாக்கியம் என எல்லாமே நடக்கும். மகம் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பல நல்ல யோகங்கள் உண்டாகும். நிறைய வாய்ப்புகள் தேடி வரும். உங்கள் வாழ்க்கை தரமே மாறும். நல்ல பணம் காசு வந்தாலும் நீங்கள் வெளியில் போய் சொல்லக்கூடாது. 8ஆம் இடத்தில் 3 கிரகங்கள் உட்காரும் பொழுது உங்களுடைய வளர்ச்சி குறித்து யாருடன் சொன்னாலும் திருஷ்டி பட்டு போய்விடும். 2025 மார்ச் மாதம் வரை இந்த பிரச்சனை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். ஏப்ரல் மாதத்திலிருந்து அஷ்டம சனி ஆரம்பிக்க போகிறது. சிம்ம ராசியில் பிறந்த அரசியல்வாதிகள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். சிம்ம அரசு நிறுவனத்தில் பணிபுரிபவர்கள், அரசியல்வாதிகள், மத்திய துறைகளில் இருப்பவர்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். கேது லக்னத்திலும் அஷ்டமத்தில் சனி, ராகு, சூரியன், சுக்கிரன் அமர்ந்திருப்பதால் 2 முதல் 3 மாதங்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய வீட்டில் இருப்பவர்களின் 2 பேரின் உடல்நல பிரச்சனை கட்டாயமாக ஏற்படலாம். ராகு கேது பெயர்ச்சி பெரியதாக செய்யாது. 7ஆம் இடத்தில் ராகு இருப்பதால் கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை உண்டாகலாம். தேவையில்லாத சட்ட சிக்கல்கள் உண்டாகும். அமைதியாக இருப்பதும் அங்கே இருந்து விலகி செல்வதும் தான் நிறைய மாற்றங்களை கொடுக்கும். மே மாதத்திற்கு பிறகு இந்த கஷ்டங்கள் எல்லாமே தீரும். வண்டி வாகனங்களில் செல்பவர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். பெண்கள் உடல் நலத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. பெரியவர்களின் உடல் நலனில் கவனம் செலுத்த வேண்டும். சிம்ம ராசியை பொறுத்தவரை உடல் நலனில் உளவியல் பிரச்சனை ஏற்படாமல் இருப்பது நல்லது. அனுமன் கவசத்தை கேட்பது நல்லது. வசதி இருப்பின் வீட்டில் ருத்ர ஜபம் ஹோமம் செய்வதும் நல்லது. குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரை கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். மூத்த சகோதரர் வழி சார்ந்த உறவினர்களால் அனுகூலமாக உண்டாகும். அரசு சார்ந்த மற்றும் தனியார் வங்கிகளின் உதவிகளை பெற்று வீடு மனைகளை வசதிக்கேற்ப மாறுதல் செய்வீர்கள். வீடு மனைகள் வாங்கவும் அதனை அழகுபடுத்தவும் நல்ல வாய்ப்புகள் உண்டாகும். வாழ்க்கை துணையின் மூலம் நற்பலன்கள் தர உயர உள்ளதால் அவரது பெயரில் புதிய சொத்து வாங்கும் யோகமும் இருக்கிறது. உடல் நலத்தில் பாதிப்பு வர வாய்ப்பு இருப்பதால் அதற்கு தகுந்த சிகிச்சை முறைகளையும் மருத்துவ சிகிச்சை முறைகளையும் பின்பற்றி வாழ்வு பெறுங்கள்.
விஷ பிராணிகளிடம் விலகி இருந்தால் நல்லது நடக்கும். பொருளாதாரத்தினை பொறுத்தவரை உங்களுடைய குடும்ப அங்கத்தினர்கள் உங்களுக்கு சிறந்த ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். ஓய்வுக்கு கூட நேரமின்றி உழைப்பே பிரதானமாக செயல்படுவீர்கள். பண பிரச்சனையும் தீரும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய சக ஊழியர்களிடம் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் குறையும். உங்கள் செயலில் கனிவான தன்மை நிறைந்து இருக்கும். இதனால் நற்பெயர் பெறுவீர்கள். மேலிடத்தின் மூலம் எதிர்பாராத உதவி கிடைக்கும். உங்களுக்கான அங்கீகாரம் உங்கள் எண்ணத்திற்கும் செயலுக்கும் புதிய உத்வேகத்தை கொடுக்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த உயர்வு இருக்க போகிறது. புதிய பதவிகளும் பொறுப்புகளும் உங்களை தேடி வரும். கடுமையாக உழைத்து பொருளாதாரத்தினை பெருக்கிக் கொள்வீர்கள். ஷேர் வகைகளின் மூலம் நல்ல ஆதாயத்தையும் காண்பீர்கள். வியாபாரிகள், தொழிலதிபர்கள் தகுந்த லாபத்தை பெறுவீர்கள். விருது பாராட்டுகளும் கிடைக்கும். நவரத்தின கற்கள், தங்கம் வெள்ளி விற்பவர்களுக்கு பொன்னான காலம் இது. சனியின் அருளால் வளம் பெறுவீர்கள். தொழிலில் ஏற்பட்ட நிலுவை கடன்களையும் அடைப்பீர்கள். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு கடந்த காலங்களில் இருந்து வந்த பொருளாதார தடங்கல்கள் விலகும். செழிப்பான பணப்புழக்கம் ஏற்படும். அரசு மற்றும் தனியார் துறையில் பணிபுரிபவர்கள் தங்கள் பணிகளில் திறமையாக நிர்வாகம் செய்து உயர் அதிகாரிகளிடம் நற்பெயரும் பதவி உயர்வையும் பெறுவீர்கள். இனிமையாக பேசுதலும் சமூகத்தில் புகழ் பெறும் வாய்ப்புகளும் இருக்கிறது. வீட்டை அலங்கரிப்பதில் அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். முதல் தர மாணவர்கள் தேர்ச்சி பெறுவீர்கள். சக மாணவர்களின் பாடம் தொடர்பான சந்தேகங்களுக்கு உதவும் வழியில் செயல்படுவீர்கள். நற்பெயர் பெறுவீர்கள். கல்விக்கு உதவும் வகையிலான சுற்றுலா பணிகளுக்கும் செல்வீர்கள். அடுத்ததாக மகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருந்த குழப்பம் நீங்கும். கணவன் மனைவிக்கு இடையே மன வருத்தம் நீங்கும். பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பீர்கள். இதிலும் கவனமாக இருப்பது நல்லது. வெளியூர் பயணங்கள் மனதிற்கு மகிழ்ச்சி கொடுக்கும். கடன் விவகாரங்களில் யோசித்து செயல்படுவது நல்லது. கடித போக்குவரத்து மூலம் நல்ல தகவல் வரும். வீண் மனசஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். சுப காரியங்களில் இருந்த பின்னடைவு நீங்கும். எதிர்பார்த்த பணவரவு இருக்கிறது. நீண்ட நாளைய ஆசைகள் நிறைவேறும். மன நிம்மதியும் உண்டாகும். அடுத்ததாக பூரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு நல்ல அறிமுகம் கிடைக்கப்பெற்று முன்னேற்றம் உண்டாகும். கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வியாபாரிகளுக்கு நெடு நாட்களாக இருந்து வந்த கடன்கள் தீரும். கூட்டு வியாபாரத்தில் கணிசமான லாபம் கிடைக்கும். வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்வோருக்கு புதிய ஆர்டர்கள் வந்து சேரும். புதிய இட ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகலாம். தொழிற்சாலைகள் வைத்திருப்போருக்கு நல்ல லாபம் கிடைக்கும். பொதுவான விஷயங்களில் தலையிடுவோருக்கு உங்கள் கருத்துக்களை மற்றவர்கள் ஆமோதிப்பார்கள். அடுத்ததாக பாதம் 1 உத்திரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்களின் புத்தி சாதுரியம் வெளிப்படலாம். கல்வியில் இருந்த தொய்வு நீங்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை தீர்ந்து உங்களது பணிகளை அடுத்தவரிடம் ஒப்படைக்காமல் முடிந்தவரை நீங்களே செய்யுங்கள். எல்லா வகையிலுமே உங்களுக்கு நன்மை உண்டாகும், தனலாபம் உண்டாகும். அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் காட்டுவீர்கள். நோய்கள் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகும். எதிர்பாலினத்தார் செலவு ஏற்படலாம். கோபத்தால் சில்லறை சண்டைகள் ஏற்படும். மேலும் பரிகாரமாக முடிந்தவரை வெள்ளிக்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று 11 முறை வலம் வந்து வாருங்கள். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.